இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டின் முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறது டோல்கேட் பிரச்சனை. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு தேசிய நெடுஞ்சாலை இருக்கிறது. இங்கே மொத்தம் அறுபத்தி மூணு டோல்கேட் இருக்கிறது. இதன் மூலமாக ஆண்டுக்கு அறுநூறு கோடி ரூபாய் வாகன ஓட்டிகளிடமிருந்து வசூலிக்கப்படுகிறது. இந்த மாதிரியான டோல்கேட்டுகள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி வழிப்பறி கொள்ளை மாதிரி வாகன ஓட்டிகளிடமிருந்து பணத்தை பிடுங்கி கொண்டிருக்கிறது. டோல்கேட் என்பதின் நோக்கமே புதியதாக சாலைகளை அமைப்பது, அந்த சாலை அமைப்பதற்கு ஆவதற்கான செலவை வந்து பொதுமக்களிடமிருந்து பெறுவது அப்படிங்கிற ஒரு ஐடியா தான். உலகம் முழுக்கவே டோல்கேட்டுகள் இது மாதிரி தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சாலையை போடுறது, அந்த சாலையுடைய பராமரிப்புக்காக டோல்கேட்டில் பெறக்கூடிய கட்டணத்தை வந்து பயன்படுத்துவது என்பது உலகளாவிய ஒரு நடைமுறை தான். அது இந்தியாவிலோ தமிழ்நாட்டிலோ இருப்பதில் யாருக்கும் பிரச்சனை இல்லை. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான பொதுவான டோல்கேட்டுகள் இருக்கும். அரசாங்க பணத்தில் வந்து ஒரு ரோட்டை போடுவாங்க, அந்த ரோட்டுக்கான செலவை வந்து பொதுமக்களின் பங்களிப்பாக பெறுவதற்காக டோல்கேட் அமைப்பாங்க. அப்படி இல்லாமல் சில இடங்களில் தனியார் சா சாலைகளை அமைப்பாங்க. அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரை சுங்கம் வசூலித்துக் கொள்ளலாம்ங்கிறது ஒரு ஏற்பாடு. ஆனால் அப்படியான ஒரு முறை இல்லாமல் BJP ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த டோல்கேட்டுகளில் கணக்கு வழக்கு இல்லாமல் வசூலித்து கொண்டிருக்கப்படுகிறது. அதாவது அந்த சாலைக்கு எவ்வளவு செலவாச்சோ, ஒரு கோடி ரூபா செலவாச்சுன்னா இவங்க அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே கூட வசூலிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. இதற்கு ஒரு முடிவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாகன ஓட்டிகள் புலம்புறாங்க. குறிப்பாக நடுத்தர மக்கள் இப்போதான் கார் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கார் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா ரோட் டேக்ஸு, இன்சூரன்ஸு, ஜிஎஸ்டி, லொட்டு லொசுக்குன்னு சொல்லிட்டு காருடைய உண்மையான விலையை விட இருமடங்கு விலையை கொடுத்தா கார் வாங்குறாங்க. அதற்கும் பிறகு கூட ரோட் டேக்ஸ், லைஃப் டேக்ஸாக கட்டினதுக்கு பிறகும் கூட ரோட்டில் போனால் அங்கங்கே டோல்கேட்டை போட்டு கலெக்ஷன் பண்ணுற, சாதாரணமாக கலெக்ஷன் பண்ணுற பெட்ரோல் வண்டிக்கு எவ்வளோ போட்டனோ அதுக்கு ஈக்குவலாக நீயும் கலெக்ஷன் பண்ணுற அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு கட்சிகள் திமுகவும் சரி அதிமுகவும் சரி தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் டோல்கேட்டுகளை அகற்றுவோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். டோல்கேட்டுகளை படிப்படியாக குறைத்து ஒரு கட்டத்தில் வந்து முழுமையாக அகற்றுவது அப்படிங்கிறது அவர்களுடைய நோக்கம். அதாவது டோல்கேட்டுகள் உண்மையாக நடந்தால் பிரச்சனை இல்லை, ஒரு ரோடு போட்டோம், இவ்வளவு செலவாச்சு, பொதுமக்களோட பங்களிப்பு இவ்வளவு அப்படின்னு அவங்க கரெக்டாக டார்கெட் பண்ணி அந்த பங்களிப்பு முடிஞ்சதுக்கு பிறகு அந்த டோல்கேட்டை எடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாமல் காலம் காலமாக நிரந்தரமாகவே மக்களை கொள்ளையடித்து கொண்டிருக்கும் இந்த டோல்கேட்டுகள் தேவைதானா அப்படிங்கிறது இந்த தேர்தலில் ஒரு முக்கியமான விவாதமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு விவாதம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பாஜக தன்னுடைய திமிர்த்தனத்தை காட்டுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது டோல்கேட்டுகளை அகற்றுவோம்னு தமிழ்நாட்டின் பிரதான கட்சிகள் குரல் கொடுத்து கொண்டிருக்கும் போது தமிழ்நாட்டில் புதியதாக இருபது டோல்கேட்டுகளை அமைப்போம்னு சொல்லிட்டு தாமரைக்கு ஓட்டு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் பாஜக காரன். அதுவும் இல்லாமல் வரக்கூடிய ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து ஒரு அஞ்சு டோல்கேட்டில் கட்டணத்தையும் பன்மடங்கு உயர்த்துவதற்கு பாஜக ஒன்றிய அரசு திட்டமிட்டு இருக்கிறது. தமிழர்களுடைய காசை இது மாதிரி டோல்கேட் மூலமாக சட்டபூர்வமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது modi தலைமையிலான ஒன்றிய அரசு. அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to NewsRoast.
ஏற்கனவே இருக்கிற டோல்கேட்டுகளுக்கு என்னையா கணக்கு வழக்கு அப்படின்னு நம்ம கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஏற்கனவே வந்து இவர்கள் வந்து இந்த சாலை அமைக்கிறதுக்கு நாங்கள் இந்த டோல்கேட்டை போட்டிருக்கோம், அந்த டோல்கேட்டை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு டோல்கேட்டை போட்டிருக்கானுங்க. பொதுவாக வந்து அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு டோல்கேட்டு தான் போடணும். ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வானகரம் சூரப்பட்டு டோல்கேட்டுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் இடைவெளி தான் இருக்கிறது. அதாவது நான் இந்த டோல்கேட்டில் பணம் கட்டினேன்னா அடுத்த அறுபது கிலோமீட்டருக்கு வந்து கட்டணம் இல்லாமல் போகலாம். அதற்கான ஒரு பணத்தை தான் நீ இந்த டோல்கேட்டில் வாங்குற. அப்படி இருக்கும்போது நான் இங்கே டோல்கேட்டில் பணத்தை கட்டிட்டு ஃபர்ஸ்ட் கியர்லேருந்து செகண்ட் கியர் மாற்றிட்டு பார்த்தா எதிரில் இன்னொரு டோல்கேட் வருது, அங்கேயே நான் பணத்தை கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பல நெடுஞ்சாலைகளில் இது போல விதிமுறையை மீறி பக்கத்தில் பக்கத்தில் டோல்கேட் அமைச்சு அதுக்கெல்லாம் வந்து எந்த விதமான கணக்கு வழக்கே இல்லாமல் இவர்கள் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்னமும் கூட நாங்கள் இருபது புதிய டோல்கேட்டை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசாங்கம் சொல்லுகிறது என்றால் அவர்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும், தமிழர்கள் மீது அவர்களுக்கு எவ்வளவு காழ்ப்பு இருக்கணும். தமிழ்நாட்டில் BJP யை நோட்டா தோண்டாத கட்சியாக இந்த மக்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த மக்களை வந்து நாம வந்து ஓட்டாண்டி ஆக்கணும், மொட்டை அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் ஒன்றிய பாஜக அரசாங்கம் செயல்படுகிறது, பிரதமர் நரேந்திர மோடி செயல்படுகிறார் என்பது இதன் மூலம் உறுதியாகிறது. சென்னை பெங்களூர்ல புதுசா ஆறு டோல்கேட் வரப்போகுது. விழுப்புரம் நாகப்பட்டினம் ஹைவேஸ்ல புதுசாக மூணு வரப்போகுது. விக்கிரவாண்டி நாகப்பட்டினத்திலையும் அதே மாதிரி புதுசாக மூணு வரப்போகுது. ஓசூர் தருமபுரி மெயின் ரோட்லையும் மூணு வரப்போகிறது. சித்தூர் தச்சூர் தேசிய நெடுஞ்சாலையிலும் புதுசாக மூணு வரப்போகுது. இதை தவிர்த்துட்டு மாமல்லபுரம் டு புதுச்சேரி புதியதாக ரெண்டு டோல்கேட்டுகளை அவங்க வந்து கட்ட போறாங்களாம். இது மாதிரி இருபது டோல்கேட்டுகளை கட்டி ஏற்கனவே அடிச்சிருக்கிற கொள்ளை எங்களுக்கு பத்தாது, மேலும் மேலும் நாங்கள் கொள்ளையடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமிராக தேர்தல் நேரத்தில் கூட அறிவிக்கிறானா அவனுக்கு எவ்வளவு தெனாவட்டு இருக்கணும், எவ்வளவு அதுப்பு இருக்கணும். சரி, ஏற்கனவே நீங்கள் தான் சொன்னீங்களே டோல்கேட்டுங்கிறது ரோடு போகிறதுக்கோ ரோடு மெயின்டெனன்ஸுக்கும் ஆகக்கூடிய செலவை மக்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு தானே. அப்போனா அது நல்ல விஷயம் தானே. உலகம் முழுக்க டோல்கேட் இருக்கு. துபாய்க்கு போனால் டோல்கேட் இருக்குது, இங்கிலாந்துக்கு போனால் டோல்கேட் இருக்குது, அமெரிக்காவுக்கு போனால் டோல்கேட் இருக்குது, இந்தியாவிலும் அது போல டோல்கேட் இருப்பது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டோல்கேட்டுகள் வேற, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய டோல்கேட்டுகள் வேற அப்படிங்கிறதா நம்முடைய வாதமாக இருக்கிறது. உதாரணத்துக்கு சிஏஜி அறிக்கையில் வெளிவந்த ஒரு தகவல், அதை நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ் பேப்பரில் வந்து படிச்சிருக்கலாம். அந்த சிஏஜி அறிக்கையில் ஒரு முக்கியமான ஒரு டோல்கேட்டை பற்றி சொன்னாங்க, பரனூர் டோல்கேட்டு. சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய பயணிகள் எல்லாருமே இந்த பரனூர் டோல்கேட்டை அவங்க வந்து தொடாமல் போகவே முடியாது என்பதான் நிலைமை. அப்படி இருக்கும்போது அந்த பரனூர் டோல்கேட்டில் இவனுங்க கலெக்ஷன் பண்ண லட்சணம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை சிஏஜி அறிக்கை சொல்லியிருக்கிறது. அதாவது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தொடங்கி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபது வரையிலான பத்து மாதங்களுக்கான வாகனங்கள், அந்த டோல்கேட்டை வந்து கிராஸ் பண்ணி போன வாகனங்கள், அதாவது சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு, அங்கேருந்து சென்னைக்குள்ளே வந்த வாகனங்கள் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினேழு லட்சத்து எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு வாகனங்கள் அந்த சைடு வந்து கிராஸ் ஆகி போயிருக்கின்றன. அங்கேருந்து ஒவ்வொரு வாகனத்துக்கிட்டும் நூறு, இரநூறு, முந்நூறு, ஐநூறு, அறநூறுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வந்து இவங்க வந்து வாங்கியிருக்கிறானுங்க. அப்போ சைக்கிள், பைக்கு இதை தவிர்த்துட்டு மீதி எல்லா வாகனங்கள்கிட்டமும் இவனுங்க வந்து அடித்து பிடுங்கி இருக்கிறானுங்க. ஆனால் அவனுங்க என்ன சொல்கிறானுங்கன்னா, இவ்வளவு வாகனங்கள் போயிருந்தாலும் கூட அதில் அறுபத்தி ரெண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாகனங்களிடம் நாங்கள் காசு வாங்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறானுங்க. ஏன்டா காசு வாங்கலைன்னு கேட்டால் அது எல்லாமே விஐபி வாகனம், விஐபி வாகனத்துக்கு வந்து டோல்ல இருந்து எக்ஸம்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு காமிக்கிறாங்க. அதன்படி பார்க்க போனால் அந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூன் இருபது அந்த பத்து மாதங்களுக்குள்ள கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு சதவீதம் விஐபி வாகனங்கள் பரனூர் டோல்கேட்டை கடந்திருக்கின்றன அப்படிங்கிறது ஒன்றிய அரசாங்கம் நமக்கு கொடுக்கக்கூடிய கணக்கு. அதாவது அங்கே போகக்கூடிய வாகனத்தில் ரெண்டுல ஒரு வாகனம் விஐபி வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசாங்கம் நமக்கு கணக்கு சொல்கிறது. விஐபி வாகனம்னா ஒன்றும் கிடையாது. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவில் தொடங்கி பிரைம் மினிஸ்டரு, ஒன்றிய அமைச்சர்கள், எம்பிக்கள், மாநில முதல்வர்கள், மாநில அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் நீதித்துறையில் பணிபுரியக்கூடிய நீதிபதிகள், அப்புறம் இவர்களை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அம்பாசடர்ஸாக தூதர்களாக வெளிநாடுகள்ல இருந்து சிறப்பு பிரதிநிதிகளாகலாம் வராங்கல்ல, இவங்க எல்லாருமே வந்து விஐபின்னு கணக்கு போட்டு இவங்க கிட்டலாம் வந்து டோல் கொடுக்கறதுக்கு காசு இருக்காது இல்லை, எல்லாருமே பிச்சைக்காரங்க இல்லை, அதனால் இவங்க எல்லாருக்குமே வந்து ஒன்றிய அரசாங்கம் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்கு. இவர்கள் எல்லாம் சேர்ந்து போனாங்கன்னா ஆமாம், இவங்க பரனூர் டோல்கேட்டுக்கு இவங்க சொல்லியிருக்கக்கூடியது என்னன்னா அறுபத்தி ரெண்டு லட்சத்து முப்பத்தேழாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு விஐபி வாகனங்கள். அவ்வளவு பேர் வந்து இங்கே அவ்வளவு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்களா, அவ்வளவு எம்பிக்கள் இருக்கிறார்களா, அவ்வளவு அமைச்சர்கள் இருக்கிறார்களா, இவ்வளவு வாகனங்கள் வந்து போயிருக்குன்னு வந்து இவன் வாய்க்கூசாம இவன் இதை சட்டப்பூர்வமாகவே பாராளுமன்றத்தில் வைக்கிறானா, இவன் எவ்வளவு பெரிய மோசடிக்காரனாக இருக்கணும் இந்த ஒன்றிய அரசாங்கம், அதை ஆளக்கூடிய பிரதமர் எவ்வளவு பெரிய திருடராக இருக்க வேண்டும். மக்கள் பணத்தை இப்படி கொள்ளையடிக்கிறிய, சாதாரணமாக நான் காய்கறி எடுத்துட்டு போறேன், விற்கிறதுக்காக காய்கறி எடுத்துட்டு போறேன், எங்கிட்ட டோல் வாங்குறல்ல, அப்புறம் ஏன்டா அறுபத்தி ரெண்டு லட்சம் வண்டிகளுக்கு வந்து நீ டோல் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண ஒரு வியாபாரி கேட்பானா கேட்க மாட்டானா? ஆம்னி பஸ்ஸுக்காரன் போனானா அவங்ககிட்ட டோலு, கவர்மெண்ட் பஸ்ஸே டோல் கட்டி தான் போகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் பாதிக்கு பாதி பரனூர் டோல்கேட்டில் ஃப்ரீ ரைடுன்னு சொல்கிறான். ஆனால் இவன் ஃப்ரீ ரைடு யாருக்குமே கொடுக்கல. எல்லாருக்கிட்டே காசு வாங்கினா எம்எல்ஏ எம்பி போனால் மட்டும் விட்டு இருப்பான், மீதி எல்லாருக்கிட்டே காசு வாங்கியிருப்பான். அந்த காசை வாங்கி அரசாங்கத்துடைய கஜானாவுக்கு அவன் கொண்டு வரவில்லை, அவன் பேக்கெட்டில் வாங்கி போட்டு போனான். அப்படி பேக்கெட்டில் வாங்கி போட்டு போனவன் ஒன்றிய அரசாங்கத்துடைய ஏஜென்ட்டாகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறதான் சிஏஜி அறிக்கை வந்து நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. பாஜகவுடைய இந்த டோல்கேட் மாடல் என்பது பரனூர் டோல்கேட் தான். அதுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது மாதிரி பரனூர் டோல்கேட்டை சொல்லணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா டோல்கேட்டுகளிலுமே இது போல கள்ளக்கணக்கை எழுதிக்கிட்டு இருக்காங்க. இந்த கள்ளக்கணக்கை எழுதுவதன் மூலமாக இவர்களுக்கு என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரோடு போடுறதுக்கோ ரோடு மெயின்டெனன்ஸுக்கோ இவ்வளவு கோடிகளை செலவு செய்திருக்கிறோம், எங்களுக்கு கலெக்ஷன் வந்து அந்த அளவுக்கு வரலை, இன்னும் நாங்கள் அஞ்சு வருஷம் டோல்கேட்டை வச்சிருந்தா தான் அந்த கலெக்ஷன் எடுக்க முடியும், இன்னும் பத்து வருஷம் நாங்கள் டோல்கேட்டை வச்சிருந்தா தான் அந்த கலெக்ஷனை எடுக்க முடியும்னு சொல்லிட்டு டோல்கேட்டுகளை அந்த பகுதியில் நிரந்தரமாக்குவதற்காகவே இது மாதிரியான கள்ளக்கணக்கை சுமத்தி கொண்டிருக்கிறார் modi. சரி, நம்ம ஊரில் தான் இருக்கிற டோல்கேட்டெல்லாம் ஒழுங்காக காசு வந்து கணக்கு காமிக்க மாட்டேன்றானுங்க. இந்த மாதிரி கள்ள கணக்கு காமிச்சு டோல்கேட்டுகளை எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து இழுத்துக்கிட்டே போகிறானுங்க, அதனுடைய ஆயுளை வந்து நீட்டிச்சுக்கிட்டே போகிறானுங்க அப்படின்னு பார்த்தா வடநாடுகளில் அவர்கள் டோல்கேட்டை எந்த லட்சணத்தில் நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு modi யின் சொந்த மாநிலமான குஜராத்தில் ஒரு டோல்கேட்டு, அந்த டோல்கேட்டில் நடந்த ஒரு முறைகேடு உலகத்தில் எந்த டோல்கேட்டிலுமே நடக்காத ஒரு முறைகேடு அங்கே நடந்திருக்கிறது. அங்கு மோர்பி நெடுஞ்சாலைன்னு ஒரு நெடுஞ்சாலை இருக்கிறது. அந்த நெடுஞ்சாலையில் ஒரு டோல்கேட் இருக்கிறது. அந்த டோல்கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்த வந்து BJP பினாமிகள் சில பேர் வந்து வாங்கி போட்டு அங்கே போலியாக ஒரு ஃபேக்டரி மாதிரி அமைச்சிருக்கிறானுங்க. அதாவது நீங்கள் அந்த ஃபேக்டரிக்கு போறீங்கன்ற பேரில் டோல்கேட்டுக்கு முன்னாடி ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே சாலையில இருந்து ரைட் எடுத்து நேராக அந்த ஃபேக்டரிக்கு போகிற மாதிரி போயிட்டு டோல்கேட் முடிஞ்சதுக்கு பிறகு லெஃப்ட் எடுத்து மெயின் ரோட்டுக்கு வந்துடலாம். நீங்கள் டோல்கேட்டையே தொடாமல் பக்கத்தில் ஒரு ஃபேக்டரிக்கு போகிறோம் என்ற அடிப்படையில் அந்த ஃபேக்டரி வழியாக டோல்கேட்டை தொடாமல் நீங்கள் இந்த நெடுஞ்சாலையை வந்து கடந்துடலாம். அப்படியான ஒரு போலி டோல்கேட்டை குஜராத் மாநிலத்தில் மோர்பி நெடுஞ்சாலையில் பாஜகவினர் நடத்தி கொண்டிருந்தார்கள். நாட்டில் அவர்கள் இது போல எத்தனை இடங்களில் போலி டோல்கேட் நடத்துறாங்கன்னு தெரியல. அந்த டோல்கேட்டில் போனீங்கன்னா, மோர்பி நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய டோல்கேட்டில் போனீங்கன்னா ஒரு வாகனத்துக்கு குறைந்தபட்சமாக நூற்றி பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் வந்து டோல்கேட் கட்டணம் செலுத்தணும். ஆனால் நீங்கள் இந்த போலி டோல்கேட் வழியாக ரோட்டை விட்டு இறங்கி அந்த ஃபேக்டரி வழியாக நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் கட்ட வேண்டிய கட்டணம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து இரநூறு ரூபாய் வரைக்கும் கட்டினா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஐந்து மடங்கு கட்டணம் வந்து குறைகிறது எனும்போது அந்த சைடு நான் காரில் போனால் கூட இந்த போலி டோல்கேட்டை யூஸ் பண்ணிட்டு தான் போவேன். நான் எதுக்கு அங்கே போய் நூற்றி பத்து ரூபா கொடுக்கணும்? இருபது ரூபா கொடுத்தாலே இவன் வந்து அந்த டோல்கேட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரோடு போட்டு வச்சிருக்கிறானே, அதனால நான் அந்த பக்கமாக தான் போவேன். இது மாதிரி வருட கணக்கில் வந்து அந்த மோர்பி நெடுஞ்சாலையில் இந்த போலி டோல்கேட்டு விவகாரம் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதில் எவ்வளவு கோடிகளை சங்கிகள் கொள்ளையடித்தார்கள் என்று தெரியவில்லை. இந்த மோர்பி நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய போலி டோல்கேட் மாதிரி வட இந்தியாவில் எத்தனை இடங்களில் போலியாக டோல்கேட்டை அமைச்சு இவங்க தனியாக வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அதையெல்லாம் ஒன்றியத்தில் நெடுஞ்சாலைத்துறை கண்டுக்கிற மாதிரி தெரியல, ஒன்றிய அமைச்சர்களோ பிரதமர் மோடியோ கண்டு கொண்டதை போல தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் முறையாக டோல்கேட்டில் பணம் செலுத்தி போய் கொண்டிருக்கிறேன் நான். இந்த டோல்கேட்டுக்கு நான் ஆயுட்காலம் முடிந்த பிறகும் அதை வந்து நீ நீட்டிச்சிட்டே போற. அதுவும் இல்லாமல் புதுசு புதுசாக டோல்கேட்டை வந்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறாய். அதுவும் இல்லாமல் டோல்கேட்டோட கட்டணத்தை பெரிய கால அவகாசம் இடைவெளியின்றி ஏற்றிக்கொண்டே போகிறாய். அப்படி எனும்போது உன்னை டோல்கேட் திருடன் என்று சொல்லுவதே சரியாக இருக்கும். மோடி இன்னும் மூன்று முறை தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறார். அவரிடம் வாக்கு கேட்கக்கூடிய மக்கள் டோல்கேட்டை வைத்து எங்களை ஏன் கொள்ளையடிக்கிறாய் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நிச்சயமாக கேட்க வேண்டும். மோடியிடம் கேட்க முடியுதோ இல்லையோ, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வருவாப்புல, தமிழிசை சவுந்தரராஜன் வருவாங்க, பொன்னார் ராதாகிருஷ்ணன் வருவார், இது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லோக்கல் உப்புமா பாஜக தலைவர்கள் வருவார்கள். அவர்களிடம் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி இதுதான், டோல்கேட்டை வைத்து எங்களை ஏன் கொள்ளையடிக்கிறீர்கள், நாங்களாம் பாவம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒவ்வொரு வாக்காளனும் பாஜகவினரிடம் கேட்டே தீர வேண்டும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.